திருச்சியில் புதிதாக திறக்கப்பட்ட உடற்பயிற்சி கூடத்தில் அமைச்சர், மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் உடற்பயிற்சி மேற்கொண்டனர். திருச்சியில் ரூபாய் 15 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள உடற்பயிற்சி கூடத்தினை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru திறந்து வைத்தார். தொடர்ந்து அமைச்சர் KN Nehru உடற்பயிற்சி செய்தார். அமைச்சர் KN Nehru உடன் இணைந்து திருச்சி மாவட்ட ஆட்சியர் சரவணன், மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், மாநகராட்சி மேயர் அன்பழகன் ஆகியோர் கலந்து கொண்டு உடற்பயிற்சி மேற்கொண்டனர்.